அந்த பால்வாடி போயிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு வந்துருவாங்க.
அவ்வளோதானா? அவ்வளோதான். அப்ப ஆ?
முசிதா. முசிதா.
முசிதா கேர்ளா?
முசிதா.
கேர்ளா பாயா?
கேர்ள்.
ஐயோ, பாய் நினச்சிட்டேன் நானு. இது உன் பேர் என்ன?
சுவிதா.
அட, கேர்ள்ஸா எல்லாம்? நான் பாய்ஸ் நினச்சிட்டேன். வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சூரனூர் கிராமத்தில். அவங்க வந்து இப்போ ஹாய் சொல்ல போறாங்க, சரியா? பார்க்கலாமா? என்னது நிறையா? ஹரிபிரசாத். அப்புறம் உங்க பேரு?
பாண்டி மீனா.
பாண்டி மீனா கேர்ளா?
பாண்டி மீனா.
கேர்ளா பாயா?
பாய்.
பாய்.
கேர்ள்.
ஏய், உனக்கே டவுட்டா என்ன? எப்பயுமே ஹாப்பியா இருப்போம் சொல்லுங்க.
நாங்க எப்பயுமே ஹாப்பியா இருப்போம்.
ஆ, ஜாலியா இருப்போம்.
ஜாலியா இருப்போம்.
ஹாய் விகாஸ், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. என்ன வேணும் கண்ணுக்குட்டிக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்? கிராமத்து அழகை பாருங்கள் என் இனிய தமிழ் மக்களே. சூரனூர் கிராமம் மதுரை பக்கத்தில் இருக்குது. இந்த மாடு என் ஃபோனை சாப்பிட்றோன்னு நிற்கிறேன், எதுவும் கொடுக்கலனா. இங்கே பாருங்க, எல்லாம் ஸ்டில்லாக நிற்கிறாங்க. வாவ், பிரதர் வந்துச்சு. உனக்கு ஃபோன் வேணும். என்ன வேணும் கண்ணுக்குட்டிக்கு? என்ன வேணும் கண்ணுக்குட்டிக்கு? என்ன வேணும்? என்ன வேணும்? என்ன வேணும் கண்ணுக்குட்டிக்கு? கண்ணுக்குட்டிக்கு என்ன வேணும்? ஃபோட்டோக்கு போஸ்ட் கொடுங்க. Very good. இவங்கெல்லாம் இப்போ ஸ்டில்லாக இருக்காங்க. நான் கிட்ட வந்தோன்னு நான் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஹாய் கோலிஸ். கொக்கோ கோ கொக்கோ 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 கொக்கோ. ஹாய் பசங்களா, ஹாய் சொல்லுங்க. Hi hi hi.
எப்படி இருக்கீங்க எல்லாம்? சூப்பரா இருக்கீங்களா? இருக்கீங்க ட்வின்ஸா? ஆ? உன் பேர் என்ன?
என் பேர் சவிதா.
ஆ. சவிதா. நீங்க யாருப்பா? உன் பேர்ப்பா?
சொல்லு. முசிதா.
ஆ?
முசிதா.
முசிதா கேர்ளா?
முசிதா.
கேர்ளா பாயா?
கேர்ள்.
ஐயோ, பாய் நினச்சிட்டேன் நானு. இது உன் பேர் என்ன?
சிவிதா.
அரே, கேர்ள்ஸா எல்லாம்? நான் பாய்ஸ் நினச்சிட்டேன். இப்படி பண்ணுங்க. ஏய், இங்க குட்டீஸ் பாரு. ஓப்பா, வாங்க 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 வாங்க. ஏய், நிறைய குட்டீஸ் வந்துட்டாங்கப்பா. இங்க பாருங்க, நிறைய வாலு பசங்கெல்லாம் இங்க குட்டி குட்டி பசங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சூரனூர் கிராமத்துல. அவங்க வந்து இப்ப ஹாய் சொல்ல போறாங்க, சரியா? பார்க்கலாமா? உங்க பேர் என்ன கண்ணுக்குட்டி? உங்க பேர் என்ன?
ஹரிபிரசாத்.
ஆ.
பாண்டி மீனா.
ஆ, ஏன் இவர் பேச மாட்டாரா?
நான்.
ஆ, நான் உன் பேர் என்னன்னு கேட்டா நானுன்னு சொல்லுவியா நீ?
ஹரிபிரசாத்.
என்னது நிறையா?
ஹரிபிரசாத்.
ஹரிபிரசாத். அப்புறம் உங்க பேரு?
பாண்டி மீனா.
பாண்டி மீனா கேர்ளா?
பாண்டி மீனா.
கேர்ளா பாயா?
பாய்.
பாய்.
கேர்ள்.
ஏய், உனக்கே டவுட்டா என்ன? பாண்டி மீனாட்டு பாயின்னு சொன்ன என்ன அர்த்தம்? உன் பேர் என்ன கண்ணுமா?
ஹரிசுத்தே.
ஆ?
அழகு.
அழகு சித்தா.
ஹரிபிரதாஸ்.
ஹரிபிரசாத்.
ஹரிபிரகாஷ்.
பிரகாஷ். வாவ். உங்க பேரு?
ஹாசினி.
ஆ?
ஹாசினி.
ஹாசினி. நீ கண்ணுக்குட்டி?
மித்ரன்.
மித்ரனா? மித்ரனுக்கு என்ன ஆச்சு தலையில?
விழுந்துட்டான்.
சுச்சோ, ஓடி போனீங்களா? இனிமேல் ஜாக்கிரதையா இருக்கணும், சரியா? ஊ சொல், ஹாய் சொல், ஹாய் சொல்லு.
டீச்சர்.
நான் டீச்சரா? ஆ, ஹாய், எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. சரி, ஓகே. ஸ்டார், எல்லாரும் சொல்லணும். Star Style Tamil. Wow, clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Super, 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 super சொல்லுங்க.
Super, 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 super. எல்லாரும் சேனல் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
<laughs> எல்லாரும் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க.
எல்லாரும் சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க.
ஐயோ, இங்க யாரு? லைக் பண்ணுங்க சொல்லுங்க.
லைக் பண்ணுங்க. எல்லாரும் சேனல் பாருங்க, லைக் பண்ணுங்க.
ஆ, என்ன சொன்னீங்க?
லைக் பண்ணுங்க.
ஆ, நீங்க?
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
ஆ, சொல்லு.
லைக் பண்ணுங்க.
லைக்.
லைக் பண்ணுங்க.
ம்.
லைக் பண்ணுங்க.
ம். சரி, நீ கை காமி, நீ டப்பிங் கொடு. நீ கை காமி.
சிரிங்க சிரிங்க.
சரி.
ஏ ஐயோ என்னாச்சு பாப்பா? ஆ பல்லு தெரியுதே, பல்லு தெரியுதே, ரெண்டு பல்லு, குட்டி பல்லு.
எனக்கு பரீட்சை எழுதணும்.
ஆ அவர் பேசணுமா? சரி பேசுங்க. ஆ நாளைக்கு டெஸ்ட் வைக்க சொல்லிடலாமா டீச்சரை? வைக்க சொல்லலாமா திருப்பி?
அந்த பால்வாடி போயிட்டு சாப்பிட்டு தூங்கிட்டு வந்துருவாங்க.
அவ்வளோதானா?
ஆமா.
அவ்வளோதான். அப்போ டெஸ்டெல்லாம் எழுத மாட்டீங்க, ஜாலியாக போய் தூங்கிட்டு வருவீங்களா ஸ்கூலில்? அப்போ நாளைக்கு நான் டீச்சர் நான் டெஸ்ட் வைக்க சொல்ல போகிறேன்.
சரி போயிட்டு வரோம். சரி போயிட்டு வரவா?
ஆ
போயிட்டு வரவா?
இப்போ ஸ்கூலுக்கு போகணுமா? அவ்வளோ ஆசையா?
வீட்டுக்கு போறேன்.
ஏய் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லி வீட்டுக்கு தானே போகிறேன். அச்சோ
இது எந்த இருக்கு சார் ஸ்கூலு?
ஆ தெரியுமே, நான் பார்த்தனே.
அந்த பால்வாடி.
சரி நம்ம நாளைக்கு டீச்சரை உனக்கு எந்த சப்ஜெக்ட் பிடிக்கும், எது ரொம்ப பிடிக்கும்?
அன்னைக்கு நீங்க கோயிலுக்கு வந்தீங்களே?
ஏ ஆமாம், நேற்றுக்கு பார்த்தீங்களா என்ன?
ஆமாங்க சார், கோயிலுக்கு வந்தீங்க சார். நான் பார்க்கல, வரவே இல்ல.
ஆமாங்க சார், நான் பார்த்தேன். நான் பார்த்தேன்.
ஆமாண்ணே வரல, நான் தான் வந்தேன்.
நானும் போட்டாங்க போட்டா.
நானும் ஆசிரியர் நானும் ரெண்டு பேரும் வந்தோம். நீ வரல.
அப்படியா? அப்படியா?
நீ வரல. நீ வரல. நீ தான் வரல.
ஸ்கூல் போய் நாளைக்கு டெஸ்ட் வைக்கலாமா?
நீ வரல. நீ தான் வரல.
வைக்கலாமா?
ஓகே.
டெஸ்ட் வைக்க சொல்லலாமா மிஸ்ஸை?
பஸ் சாப்பிட்டு வந்தா தூரம் வேண்டாம்.
ஆ
அவனா
ஓ போய் ஸ்கூலுக்கு போய் தூங்குறதுக்கு போறீங்க, அவ்வளோதான்.
அவனா
நான் படிக்கல மாட்டேன் அப்படிதானே?
நான் பைக் மாட்டேனா?
அச்சோ அப்புறம் படிக்கணும். இப்போ நீங்கள் குட்டி பாப்பா, அப்புறம் பெருசான படிக்கணும், சரியா?
சரிங்க. வெயில் அடிக்குது.
ஓகே பாய் சொல்லுங்க. பாய். சூப்பர் பாய். சரி, Star Style Tamil clap பண்ணுங்க. வாவ், லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. இந்த பசங்க பாரு எவ்வளவு ஸ்வீட்டா பேசுறாங்க எல்லாரும் இல்ல? ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க இல்ல? ஹாப்பியா இருக்கீங்கல்ல? நாங்க எப்பயுமே ஹாப்பியா இருப்போம் சொல்லுங்க.
நாங்க எப்பயுமே ஹாப்பியா இருப்போம்.
ஆ ஜாலியா இருப்போம். ஆ இவர் மாத்திரம் என்ன பண்ணுவாரு, ஸ்கூலுக்கு போய் தூங்கிட்டு வருவாரு, அப்படிதானே? ஆ தூங்கி படிக்கல மாட்டாரு, தூங்கிட்டு வருவாரு, அப்படிதானே? ஏய் மிஸ் கிட்ட சொல்லட்டா? சொல்லட்டா?
சொல்லிச்சு.
சொல்லலாமா?
அவனா
ஸ்கூல்ல போய் என்ன பண்ணுவீங்க? ம் சாப்பிட்டு தூங்கிடுவீங்களா? அவ்வளோதானா? போச்சுங்க, அவ்வளோதான்.
Star Style Tamil.